எனக்கு பின்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய சேட்டலைட் புகைப்படம் ஒன்றைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இது என்ன என்று சொன்னால், இதுதான் நேற்று 2 நாட்களுக்கு முன்பதாக தாக்கி அளிக்கப்பட்ட ரஃபாவிலே இருக்கக்கூடிய அகதிகளுடைய கூடாரங்களாக இருக்கிறது. இந்த கூடாரங்களுக்கு மேலே தான் ட்ரோன் அட்டாக் பண்ணாங்க. அந்த ட்ரோன் அட்டாக்ல எரிந்து போன கூடாரங்களுடைய சிதைவு காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. அப்படியே மொத்த பகுதிகளுமே நாசப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த தீக்காயங்களுக்குள்ளிருந்து தான் தலைகள் இல்லாத குழந்தைகளுடைய உடல்கள் மீட்கப்பட்டது, தாய்மாருடைய உடல்கள் மீட்கப்பட்டது. அது நம்ம தனி வீடியோவாகவே சொல்லி இருக்கிறோம். அவ்வளவு அநியாயங்களும் இந்த தாக்குதலில் நடத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா கண்டிப்பாக அந்த மக்களை கைவிட மாட்டான். அந்த மக்களுக்கான சுதந்திரம் கிடைக்கும் வரை அவர்களுடைய போராட்டம் தொடரும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறதால் அவருடைய சுதந்திர போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோமாக என்கிற நிலையில், அடுத்ததாக இன்றைய தினம் ரஃபா தாக்குதல்கள் தொடர்பாக ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு கண்டனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கண்டனம் ஐநா கண்டிக்குதுங்கிறத ஏன் எடுத்து சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி ஐநா இப்படியெல்லாம் கண்டிக்காது. 1947களில் இருந்து இதுவரைக்கும் ஐநா இப்படியெல்லாம் பண்ணினது கிடையாது. இன்றைக்கு அவங்க பண்றாங்கன்னா உலகமே இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கிற காரணத்தினால் தான் அவர்களும் அந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்ஜீரியா செக்யூரிட்டி கவுன்சிலில், பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு தீர்மானம் கொண்டு வர இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். அல்ஜீரியாவுடைய தீர்மானம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் வாக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. விரைவிலே வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதற்கு பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவும் தெரிவித்திருக்கிறார்கள். வீட்டோ பவர் கொண்ட பிரான்ஸ் இதிலும் ஆதரிக்கும் என்று அறிவித்திருக்கிறது. அதுவும் ஒரு சிறந்த முன்னேற்றமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு விரிவான தீர்வையும் கொண்டு வருவதற்கு அல்ஜீரியா முயற்சி செய்வதாக அறிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய தீர்மானம் என்னவாகிறது என்பதை. இப்படி இருக்கும்போதுதான் ஐநாவினுடைய மிக முக்கியமான 50க்கும் மேற்பட்ட நிபுணர்கள் இன்றைய தினம் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை கொண்டு வாருங்கள், ஆயுத தடைகளை கொண்டு வாருங்கள் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் மீதெல்லாம் பொருளாதார தடை, இஸ்ரேல் மீதெல்லாம் ஆயுத விநியோக தடையெல்லாம் கொண்டு வாங்கன்னு மூச்சு விடுறது கூட மக்கள் யோசித்த நேரத்தில் இன்றைக்கு ஐநாவினுடைய நிபுணர்களே இந்த அறிக்கைகளை வெளியிடுகிற நிலை வந்திருக்கிறது என்றால் இதுவெல்லாம் சர்வதேச மட்டத்திலே இஸ்ரேலுக்கு எதிரான அவப்பெயரை மிக தெளிவாக எடுத்து கொடுத்திருக்கிறது. அவர்கள் யார், ஜியோனிஸ்டுகள் யார், பாலஸ்தீன் அப்பாவிகள் யார் என்கிற மிக துல்லியமான செய்திகளை கொடுத்திருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்கும் போதுதான் ஜபாலியாவிலிருந்து வெளியேறி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். நமக்கெல்லாம் தெரியும், ஜபாலியாவுல கிட்டத்தட்ட 20 நாட்கள், 19 நாட்களுக்கு மேலாக ஜபாலியாவிலே பாரிய யுத்தம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் 300-400க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொன்றொழிக்கப்பட்டு வந்தார்கள். நேற்றைய தினம் கூட 27 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்ட செய்திகளை எல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இப்படி தினம்தோறும் அங்கே இஸ்ரேலுக்கு எதிரான படுபயங்கரமான தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி வருகிறார்கள் என்கிற நிலையில் இன்றைய தினம் ஜபாலியாவை விட்டு மொத்தமாக வெளியேறி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். நாங்கள் காசாவை கண்ட்ரோல் பண்ணிட்டோம், காசா எங்களுக்கு தான் என்றெல்லாம் சொல்லி வருகிறவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் அடி வாங்கும் போது அதை தாங்க முடியாமல் அந்த பகுதிகளை எவ்வளவு அழிக்க முடியுமோ அவ்வளவு அழித்து விட்டு தப்பி ஓடுகிறார்கள். ஏற்கனவே அவங்க நுசைராத் முகாமில் இதே காரியத்தை செஞ்சிருந்தாங்க, நாசர் மருத்துவமனை வளாகத்தில் இதே காரியத்தை செஞ்சிருந்தாங்க, குவைத் மருத்துவமனை வளாகத்தில் இதே காரியத்தை செஞ்சிருந்தாங்க. ஒரு 2 வீக் முடிஞ்ச அளவுக்கு நின்று பிடிச்சி பார்ப்பாங்க. முடியலைன்னு சொன்னா என்ன செய்வான்னு கேட்டா, அதாவது வான் வழியாக கட்டிடங்கள் மீது குண்டுகளை போடுங்க, மக்களை அழிக்கிற வேலையை பாரு, எவ்வளவு கொன்று முடிக்கலுமே பொதுமக்களை கொள்ளு. அதாவது இராணுவத்தோட மோதி பார்க்கறது, ஹமாஸோட மோதி பார்த்தா ஹமாஸ் ராணுவத்தோடு நின்று பிடிக்க முடியலைன்னு சொன்னா உடனே அப்படியே திருப்பிடுறது. யாருக்கு? பொதுமக்களுக்கு. இப்படித்தான் பொதுமக்கள் அங்கே அழிக்கப்படுகிறார்களே ஒழிய அவர்கள் இராணுவ ரீதியாக ஜெயிக்கவில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வளமையில இஸ்ரேல் காசாவுக்குள்ள என்ன செய்வான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கிறான் தெரியுமா? ஜபாலியாவில் அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஜபாலியாவில் அவர்களுடைய படையை வைத்துக் கொண்டு நிற்பார்கள். ஆனா ஜபாலியாவில் அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா இன்றைய தினம் வெளியேறி விட்டார்கள். நாசர் மருத்துவமனை வளாகத்திலிருந்து இப்படித்தான் வெளியேறினார்கள். அவங்க ஜெயிச்சிருந்தா அவங்களுடைய முழு கண்ட்ரோலுக்குள்ள அந்த ஏரியா வைப்பாங்க. ஆனால் இப்பொழுது ஜபாலியா மொத்தமாக ஹமாஸுடைய கண்ட்ரோலுக்குள் வந்திருக்கிறது. அங்கிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியேறி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் அந்த வெளியேறி போகிற நேரத்தில் எந்த அளவுக்கு அநியாயம் பண்ணிட்டு போவாங்கன்னு சொன்னா ஒரு புதுவிதமான ட்ரெண்டாகவே இந்த அநியாயக்காரர்கள் அதை செய்து வருகிறார்கள். இன்றைக்கும் ஜபாலியாவை விட்டு வெளியேறுகிற நேரத்தில் ஜபாலியாவில் இருந்த பல மண்ணறைகளுடைய, அதாவது ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட பல மையவாடிகளுக்குள்ள புகுந்து அவர்களுடைய புல்டோசர்கள் மூலமாக அடக்கம் செய்யப்பட்ட சகோதரர்களுடைய ஜனாசாக்களை தோண்டி வெளியிலே வீசிவிட்டு சென்றிருக்கிறது இந்த அயோக்கிய இராணுவம் என்பதுதான் மிகவும் கவலைக்குரிய வருத்தத்துக்குரிய செய்தியாக இருக்கிறது. உயிரோடு இருக்கிற கஸ்ஸாம் பிரிகேடோடு மோத துப்பற்றவர்கள், உயிரோடு இருக்கிற அல்குதுஸ் படையணியோடு மோத துப்பற்றவர்கள், உயிரோடு இருக்கிற சுதந்திர போராளிகளோடு மோதி ஜெயிக்க துப்பு கட்டவர்கள் மரணித்த சகோதரர்களுடைய ஜனாசாக்களை தோண்டி வீசி அதனூடாக நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொள்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். இந்த மாதிரி காரியத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி காரியத்தை எல்லாம் ஹமாஸுக்கு செய்ய தெரியாம இல்லை. இந்த சில பேர் ஹமாஸ் அங்க அடிக்கிறான் இங்க அடிக்கிறாங்கிறீங்க, ஏன் ஹமாஸ் இப்படி பண்ணலைன்னா பண்ணவே மாட்டான், பண்ணவும் கூடாது. அவர்கள் அப்படி செய்வார்கள் என்றால் நாமே அவர்களை ஆதரிக்க மாட்டோம் என்பதையும் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னா, யுத்தம் என்பது இராணுவத்தோடு தான் நடக்க வேண்டுமே தவிர அப்பாவி பொதுமக்களோடோ மரணித்து அடக்கம் செய்யப்பட்ட ஜனாசாக்களோடோ நடத்தப்படக்கூடாது. இஸ்ரேல் நடத்துகிற யுத்தம் அப்பாவி பொதுமக்களோடும் மரணித்த ஜனாசாக்களோடும் தான் சண்டை பிடிக்கிறார்களே தவிர அங்கு உயிரோடு இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடோடு சண்டை பிடிக்கவில்லை. சண்டை பிடித்து தோல்வி அடைகிறார்கள் என்பதையும் மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள். நூற்றுக்கணக்கான சகோதரர்களுடைய ஜனாசாக்களை தோண்டி வெளியே வீசிவிட்டு சென்றிருக்கிறது இந்த அயோக்கிய இராணுவம் என்பதும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த பல பல ஜனாசாக்கள் தெருவிலே வீசப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா தான் அந்த மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். அல்லாஹு தாலா அந்த மக்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு சுவர்க்கத்தை கொடுக்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்திலே அவர்கள் சுவர்க்கத்துக்குரிய ஷஹீதுகளுடைய அந்தஸ்தை அடைவார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் மட்டுமே அந்த மக்களை பாதுகாக்க போதுமானவன் என்கிற நிலையில இன்றைக்கு ஜபாலியா பகுதியிலே இருக்கக்கூடிய ஒருவர் பேசுகிற காட்சி அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கிறது. அதிலே அவர் சொல்லுகிறார், கிட்டத்தட்ட 50 தடவைகள் நிலநடுக்கம் வந்தால் எவ்வளவு அழிவு ஏற்படுமோ அப்படி ஒரு அழிவை ஜபாலியாவிலே இஸ்ரேல் செய்திருக்கிறது. அவர்களால் கஸ்ஸாம அழிக்க முடியல, அதனால பொதுமக்கள் மீது இந்த அநியாயத்தை செய்துவிட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது இன்றைய தினம் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவங்க என்ன செஞ்சிருக்கிறார்னா, பெய்ஜிங்ல, சீனாவினுடைய தலைநகர் பீஜிங்ல இன்றைய தினம் அரபு தலைவர்களோடும் அரபு ராஜதந்திரிகளோடும் ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்தி இருக்கிறார், ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறார். அந்த மாநாட்டிலே இன்றைய தினம் பேசிய சீனாவினுடைய அதிபர் அவர்கள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். காசாவுக்காக பொதுவான குரலில் நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். இது சாதாரணமாக சீனா இப்படி ஒன்று சொல்லி இருக்குதுன்னு கடந்து போகிற விஷயம் அல்ல. அல் ஜசீரா இன்றைக்கு பல முறை பிரேக்கிங் நியூஸாக இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சீனாவினுடைய தலையீடுங்கிறது இதுல ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையில் வேற இப்ப ரஷ்யாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வெளிப்படையாக பல முறை இதற்கான ஆதரவு தளங்களை, ஆதரவு குரல்களை அவர்கள் எழுப்பி இருக்கிற அதே நேரத்தில் ரஷ்யா இப்படி மாநாடு நடத்தலைன்னாலும் ஹமாஸினுடைய தலைவர்களை 2 அல்லது 3 தடவைகள் அழைத்து நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்கிற ஆதரவையும் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவங்க ஆதரவு தெரிவித்த அதே நேரம் இன்றைய தினம் சீனா செய்திருக்கக்கூடிய வேலைதான் வெளிப்படையாகவே அரபு நாட்டுடைய தலைவர்களை அழைத்து வைத்து நாங்கள் அரபு நாடுகளோடு இருக்கிறோம், நாங்கள் காசாவோடு இருக்கிறோம், காசாவுக்கான பொது தீர்வை கொண்டு வர வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம் என்று அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு சீனாவினுடைய அதிபர் சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி சொன்னா, ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி மையமாக இருக்கக்கூடிய UNRWAக்கு கிட்டத்தட்ட 3 மில்லியன் US டாலர்களை நாங்கள் முதல் கட்டமாக வழங்குகிறோம் என்கிற அறிவிப்பையும் அவர் விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் சீன அரபு நாடுகளுடைய ஒத்துழைப்பு மன்றத்தில் உரையாற்றும் போது அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், அரபு உலகத்தோடு நெருக்கமான உறவுகளை பேணுவதற்கு நாங்கள் விரும்புகிறோம், உங்களோடு இணங்கி செல்வதற்கு நாங்கள் விரும்புகிறோம். பாலஸ்தீன அகதிகளுக்கான UNRWAக்கு நாங்கள் தொடர்ந்து உதவ விரும்புகிறோம் என்று சொல்லுகிற அவர், காசாவை மீண்டும் புனரமைப்பு செய்வதற்கு கண்டிப்பாக எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும், நாங்கள் உங்களோடு நிற்போம், காசாவை மீண்டும் புனர்நிர்மாணம் செய்து பழைய காசாவாக உருவாக்குவதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லுகிற அவர் தொடர்ச்சியாக சொல்லுகிறார், பாலஸ்தீனம் என்பதற்காக வேண்டிய பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து நலன்களுக்காகவும் எங்களுடைய கை உங்களுடைய கையோடு இருக்கும், நாங்கள் உங்களோடு இணங்கி போவோம். ஒரு சுதந்திரமான பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையில் முழு அங்கத்துவத்தை பாலஸ்தீனத்திற்கு பெற்றுக் கொடுப்பதற்காகவும் சீனா எப்பொழுதும் துணை நிற்கும் என்பதை திட்டவட்டமாக அழுத்தம் திருத்தமாகவே அறிவித்திருக்கிறார் ஜி ஜின்பிங், சீனாவினுடைய அதிபர். இதற்கு முன்பதாக சீனா அபிஷியலாக வெளியுறவு அமைச்சரை வைத்துத்தான் இந்த செய்திகளை எல்லாம் சொல்லியிருந்தது. இன்றைக்கு சீனாவினுடைய அதிபரே வெளிப்படையாகவே இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இது சர்வதேச மட்டத்திலே மிகப்பெரிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ரஃபா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கும் போது சீனாவினுடைய இந்த அறிவிப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிற அதே நேரம் இரு நாட்டு தீர்வு, பாலஸ்தீனத்திற்கு தனியான சுதந்திரம் கொடுக்கப்பட்டு பாலஸ்தீனத்தையும் தனிநாடாக ஆக்குகிற இரு நாட்டு தீர்வு என்பது அசைக்க முடியாத தீர்வு, அதை செய்தே ஆக வேண்டும் என்றிருக்கிறார் சீனாவினுடைய அதிபர். இது இன்றைக்கு ஹமாஸ் மட்டுமல்ல பலராலும் வரவேற்கப்பட்டிருக்கிறது. மனிதநேயத்தை விரும்பக்கூடிய பல பேரும் இந்த அறிவித்தலை வரவேற்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.